வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். 4 கோழிகளை நல்ல விதமாக வளர்க்கலான்னு பார்த்தா அடுத்தடுத்து அது போடுற முட்டையில் வச்சு என்ன செய்யுதுன்னு தெரியாமல் நமக்கே ஒரு கேள்வி வரும். அப்போ நம்மக்கிட்ட இருக்க எல்லா முட்டையுமே தாய்க்கோழிகள் மூலமாகவே அடை வச்சு குஞ்சு பொரிக்கலான்னு பார்த்தா அதுலேயுமே நிறைய நடைமுறை சிக்கல்கள் இருக்குது. அப்போது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தீவிரமாக யோசித்ததில் தான் நமக்கு கிடைச்ச ஐடியா இந்த இன்குபேட்டர். இன்குபேட்டரில் நிறைய டைப் இருக்குங்க. Manual, semi automatic, fully automatic அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாங்கியிருக்கிறது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி மேனுவல் இன்குபேட்டர். இதில் முதல் 17 நாளுக்கு நம்ம தான் வந்து முட்டையை உருட்டி விடணும். ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டரில் நம்ம முட்டையெல்லாம் உருட்ட வேணாம், அதுவே ட்ரே மாதிரி உள்ளே இருக்கும். அதில் முட்டையெல்லாம் அடுக்கி வச்சிட்டோம்னா நம்ம வேலை முடிஞ்சு மற்றதெல்லாம் மிஷினே பார்த்துக்கும். நிறைய பேருக்கு கோழியில் அடை வச்சு குஞ்சு பொரிக்கிறதுக்கும் இன்குபேட்டரில் முட்டையை வச்சு குஞ்சு பொரிக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றது சரியாக தெரியலை. சிலர் வந்து இன்குபேட்டரில் முட்டையை வச்சோம்னா அது ஒரே நாளில் பொரித்து குஞ்சாக வந்துடும் அப்படின்லாம் கூட நினச்சிட்ருக்காங்க. ஆனால் அப்படிலாம் கிடையாதுங்க. கோழியில் முட்டையை வச்சு குஞ்சு பொரிக்கிறதுக்கு 21 நாள் ஆகும். அதே மாதிரி தான் இன்குபேட்டருமே 21 நாள் எடுத்துக்கும். தாய்க்கோழி எப்படி முட்டைகளுக்கு சூடை கொடுக்குதோ அதே மாதிரியான ஹீட்டை கொடுக்கறதுக்கு இன்குபேட்டரில் 2 பல்பு இருக்கும், ஒரு தெர்மோஸ்டாட் இருக்கும், அதுக்கு ஒரு கண்ட்ரோலர் இருக்கும். இது உள்ளே எவ்வளோ ஹீட் இருக்கணும் அப்படின்றத மெயின்டைன் பண்ணி அந்த ஹீட்டுக்கு தகுந்தபடி பல்பை ஆன் ஆஃப் பண்ணுது. உள்ளே கரெக்டான டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணுறதுனால முட்டை 21 நாளில் பொரித்து குஞ்சாக வெளியில் வருது. இன்குபேட்டரில் முட்டையில் வச்சு பொரிக்கும்போது அந்த கடைசி 2 நாளில் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சில சமயங்களில் அந்த முட்டை உடஞ்சி அதுலேருந்து குஞ்சு வெளியில் வர முடியாது. அப்போ நம்ம அந்த முட்டையோட ஓடை உடச்சி அந்த குஞ்சுகளுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணோம் அப்படின்னா அது நல்லபடியாக வெளியில் வந்துடும். மார்க்கெட்டில் இப்போ பல சைஸில் இன்குபேட்டர் கிடைக்கிது. 30 முட்டையிலேருந்து 3000 முட்டை வரைக்கும் கூட வைக்கலாம். அதனால் ஒரு 10 கோழி 15 கோழி வச்சுருக்கவங்க கூட அவங்க கிட்ட நிறைய முட்டை சேருது அப்படின்னு நினச்சாங்கன்னா ஒரு இன்குபேட்டரை வாங்குறது நல்லது. கோழியில் அடை வச்சு குஞ்சு பொரிச்சோம்னா எல்லா வேலையும் கோழியே பார்த்துக்கும். இங்கே நம்ம அப்பப்போ இந்த இன்குபேட்டரை மெயின்டைன் பண்ணணும், அதை கவனமாக பார்த்துக்கணும். அப்படி செஞ்சோம்னா இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இன்குபேட்டரில் 120 முட்டை வரைக்கும் வச்சு ஒரு சமயத்தில் குஞ்சு பொரிக்கலாங்க. இது வந்து அடைக்கோழியில் வச்சு நம்ம செய்ய முடியாத ஒரு விஷயம். குஞ்சுகள் பொரித்து வந்த உடனே தாய்க்கோழி அதுகளுக்கு உணவு கொடுக்கும். இப்போ இந்த இன்குபேட்டர் குஞ்சுகளுக்கு தாய் இல்லாதனால நம்ம தாங்க தாய் மாதிரி இருந்து உணவு கொடுக்கணும். கோழி குஞ்சுகளுக்கான தீவனம் மார்க்கெட்டில் நிறைய கிடைக்குதுங்க. ஆனால் அதெல்லாம் விலையும் கூட, அதை வாங்கி நமக்கு கட்டுப்படியும் ஆகாதுங்க. அதனால் நம்ம குஞ்சுகளுக்கான உணவை நம்மளே செய்யலான்னு நாங்கள் களத்தில் இறங்கிட்டோம். வாங்க கோழி குஞ்சுகளுக்கான உணவை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் மக்காச்சோளம், சோயா, உடைச்ச கோதுமை, பச்சை பட்டாணி, பொட்டுக்கடலை, அரிசி, கால்சியத்துக்காண்டி உடைஞ்ச முட்டை ஓடுகள், துவரம்பருப்பு, இது கூட நம்ம அஞ்சரைப்பட்டியில் இருக்கிற உப்பு, சீரகம், சோம்பு, மிளகு எல்லாத்தையும் தனித்தனியாக அரைச்சிக்கணுங்க. இது கூட 2 கருவாடை மல்டி விட்டமின்காகவும் டேஸ்ட்டுக்காகவும் சேர்த்துக்குங்க.
பொட்டுக்கடலை, இது பச்சை பட்டாணி. கப்பில் மூடிக்கணும்.
தீவனம் அரைக்கிறதுக்காண்டி நம்ம எடுத்துக்கிட்ட சோளம், கோதுமை எல்லாத்தையுமே நைஸாக அரைச்சிக்கணுங்க. அப்படி அரைச்சதை நல்லா சலிச்சுக்கணும். தனித்தனியாக நாம் அரைச்சதை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரு பெரிய டப்பாவில் போட்டு வச்சுக்கணும். எப்போல்லாம் நம்ம கோழி குஞ்சுகளுக்கு தீவனம் கொடுக்க போகிறோமோ அப்போ அதை கொஞ்சமாக எடுத்து அதில் நல்ல சுடுதண்ணியை கலக்கணுங்க. இது ரொம்ப முக்கியம். இன்குபேட்டரை வாங்கி முட்டையை அதில் வச்சிட்டோம்னா எல்லா வேலையும் முடிஞ்சுன்னு இல்லைங்க. அதுலேயுமே நிறைய சோதனைகள் இருக்குது. ஒரு தடவை 20 முட்டையோடு இருந்த எங்கள் இன்குபேட்டர் சரியான காற்றடிச்சு மேடையிலேருந்து கீழே விழுந்துருச்சு. எல்லா முட்டையும் உடஞ்சி போச்சுங்க. இன்னொரு தடவை 40 முட்டை வச்சுருந்தோம். தெர்மோஸ்டாட் சரியாக ஒர்க் பண்ணாமல் டெம்பரேச்சர் கண்ட்ரோல் ஆகாமல் எல்லா முட்டையும் அவிஞ்சு போச்சு. இந்த மாதிரி 2-3 ஃபெயிலியருக்கு அப்புறம் நாங்கள் விடாமல் முயற்சி பண்ணதில் அடுத்தடுத்து சக்ஸஸ்ஃபுல்லாக எங்களால் முட்டையை பொறிக்க வைக்க முடிஞ்சிச்சு. இன்குபேட்டரில் பொரித்த குஞ்சுகள் ஒரு நாள் தான் இன்குபேட்டரில் இருக்கணும். அதுக்கு அடுத்து அதை ப்ரூடிங் செட்டப்புக்கு மாற்றணும். அதனால் நாங்களே அட்டைப்பெட்டியில் ஒரு ப்ரூடிங் செட்டப் மாதிரி செஞ்சுருக்கோம். இன்குபேட்டரில் பொரித்த குஞ்சுகளெல்லாம் எடுத்து ஒரு அட்டைப்பெட்டிக்குள்ளே விட்டுருக்கோம். ஒரு அட்டைப்பெட்டிக்குள்ளே 60 வாட்ஸ் பல்பு ஒன்று தொங்க விட்டோம்னா அதுதாங்க ப்ரூடிங் செட்டப்பு. அந்த 60 வாட்ஸ் பல்பு தான் நம்ம கோழி குஞ்சுகளுக்கு தாய்க்கோழி. நாட்டுக்கோழி குஞ்சுகளை ரொம்ப நாளைக்கு அட்டைப்பெட்டியில் வச்சுருக்க முடியாதுங்க. அது ரொம்ப சுறுசுறுப்பானது. அது ஓடி ஆடி விளையாடுறதுக்கு இடம் வேணும். அதனால தான் இந்த அடுத்த லெவல் செட்டப்பு. இந்த செட்டப்பில் கோழி குஞ்சுகள் குறைஞ்சது 35லேருந்து 45 நாள் இருக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா இதை நம்ம அடுத்த ஷெட்டுக்கு கொண்டு போகலாம். அந்தளவுக்கு அதுங்க வளர்ந்துடும். புது செட்டப்பில் கீழே பேப்பர்லாம் விரித்து கோழி குஞ்செல்லாம் கொண்டாந்து அழகாக இங்கே இறக்கி விட்டாச்சு. கோழி குஞ்சு விளாட்றதுக்கு புதிய இடம் கிடைச்சிருச்சு.
கோழி குஞ்சுகள் சாப்பிட்றதுக்கு ஃபுட்டு, குடிக்க தண்ணி எல்லாம் வச்சாச்சு.
சும்மா.
இது வரைக்கும் நீங்கள் பார்த்த ப்ரூடிங் செட்டப்பில் எங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருந்துச்சுங்க. அப்புறம் தான் நாங்கள் மற்றவங்கள்ட்டையும் செக் பண்ணும்போது அவங்களும் இதே ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. ப்ராப்ளம் என்னென்னா, ப்ரூடிங் செட்டப் சதுரமாகவோ செவ்வகமாகவோ இருந்துச்சு அப்படின்னா கோழி குஞ்சுகள் ஒரு மூலையில் போய் பயந்து ஒன்று ஒன்று அமைக்கிறோம். அப்போ அதில் நிறைய கோழி குஞ்சுகள் இறந்து போயிடும். அதனால தான் ப்ரூடிங் செட்டப் வந்து ரவுண்டாக இருக்குது. இது தெரியாமல் நாங்கள் சதுரமாக செஞ்சிட்டோம். ஒவ்வொரு தடவை நாங்கள் இற வைக்க போகும்போதும் கோழி குஞ்சுகள்லாம் பயந்து போய் ஒரு மூலையில் ஒன்று மேலே ஒன்றா ஏறி அமைக்கிறோம். அதில் 2-3 குஞ்சு செத்தும் போச்சு. அதனால் இந்த மாதிரி ஒரு தகர ஷீட்டை வாங்கியாந்து அதை வட்டமாக சர்க்கிள் மாதிரி வச்சுருக்குறோம். இந்த தகர ஷீட்டில் 2-3 பெனிஃபிட் இருக்குது. ஒன்று, இது தகரமாக இருக்கிறதுனால நம்ம உள்ளே போட்டிருக்க 60 வாட்ஸ் பல்போட ஹீட்டு வெளியில் ரொம்ப போகாமல் உள்ளே நல்லா கதகதப்பாக இருக்கும். ரெண்டாவது, இது வட்டமாக இருக்கிறதுனால கோழி குஞ்சுகள் ஒரு மூலையில் போய் நிற்க முடியாது. ஆளுங்க வந்தாங்க இல்லை ஏதோ ஒரு காரணத்தினால அது பயந்துருச்சு அப்படின்னா அந்த வட்டத்துக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கும். ஒன்று மேலே ஒன்று ஏறி நசுக்க முடியாது. இந்த தகர ஷீட்டோட உயரம் குறைஞ்சது 2 அடியாவது இருக்கணும். அப்போ தான் இந்த 35லேருந்து 45 நாளுக்கு அந்த கோழி குஞ்சு உள்ளே இருக்கும். ஏன்னா நான் முதவே சொன்ன மாதிரி நாட்டுக்கோழி குஞ்சுகள் ரொம்ப சுறுசுறுப்பானது. 35லேருந்து 45 நாள் இந்த ப்ரூடிங் செட்டப்பில் கோழி குஞ்சுகள் இருக்கணும் அப்படின்னா 2 அடி உயரம் தகர ஷீட்டுன்றது மினிமம் இருக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த கோழி குஞ்சுகள் சீக்கிரமே தவ்வி இந்த வளையத்தை விட்டு வெளியில் வந்துடும். அப்புறம் நம்ம கோழி குஞ்சை தோட்டத்தில் தேடிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். வெளியில் நம்ம கருப்பு வேறு காவலுக்கு இருக்கான், அவன் எப்படா கோழி குஞ்சை பிடிச்சி சாப்பிட்லான்னு வேறு இருக்கான். அதனால் கோழி குஞ்சுகளுக்கு ப்ரூடிங் செட்டப் பண்ணும்போது இந்த தகரத்தோட உயரம் குறைஞ்சபட்சம் 2 அடியாவது இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. நாங்கள் அதுலேயும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி 2 செட்டாக போட்டிருக்கிறோம். ஒரு வளையம் 2 அடி உயரமும் இன்னொரு வளையம் 1.5 அடி உயரமும் இருக்கும். அதனால் புதுசாக பொரிச்ச குஞ்சுகளை 1.5 அடி உயரம் இருக்க வளையத்தில் விட்டுருவோம். அதில் கொஞ்சம் வளர்ந்த உடனே 2 அடி வளையத்துக்கு மாற்றிடுவோம். அதனால் நமக்கு பேட்ச் பேட்சாக கோழி குஞ்சுகளை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்களும் இந்த ஐடியாவை ஃபாலோ பண்ணலாம். ப்ரூடிங் செட்டப்புக்கு அடுத்து கோழி குஞ்சுகள் வளர்ந்த உடனே எந்த மாதிரியான செட்டுக்கு போகுது, அங்கே எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இயற்கை விவசாயம் வளரட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றி.